வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
ஒரு சினாரியோ நம்ம எடுத்துப்போம். இப்போ உங்கள்கிட்ட வந்து செலவுகள் போக மீதி பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸஸ்க்காக இருக்கு. இப்போ இந்த பத்தாயிரத்தை நீங்கள் எப்படி எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை?
ஜென்ரலாக என்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் இருக்கான்றதை முதல்ல பார்த்துப்பேன். எனக்கு கம்பெனிலேயே எனக்கு ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் திருப்பி போய் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஒரு சமயம் என்னோட ஜாப் வந்து ஸ்டெபிலிட்டி ஒழுங்கா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கோ இல்லைன்னா ஒரு கோடி ரூபாய்க்கோ ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுப்பேன். அந்த டேர்ம் இன்சூரன்ஸ் எவ்வளவு நாளைக்கு எடுப்பேன்னா நூறு வருஷத்துக்குலாம் எடுக்க மாட்டேன், எண்பத்தஞ்சு வயசுக்குலாம் எடுக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய கமிட்மெண்ட்ஸ் எப்போ முடியும் அப்படிங்கிறத பார்த்துப்பேன். ஸோ என்னோட கமிட்மெண்ட்ஸ் வந்து இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல முடியும், டுவெண்ட்டி இயர்ஸ்ல முடியும்னா அந்த டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மட்டும்தான் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுப்பேன். அதுல இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அது எதுவுமே நான் கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டேன். மாசம் மாசம் ஒரு ஐநூறு ரூபா, அறுநூறு ரூபா, எண்ணூறு ரூபா கொடுக்குற மாதிரியா எது வந்து ஆன்லைன்ல எது சீப்பா இருக்கோ, சீப் அண்ட் பெஸ்டா எது இருக்கோ, நமக்கு என்ன ஆக்சஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்துவேன் சார்.
ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்தாச்சு.
ஆமா, இப்ப மீதி நைன் தௌசண்ட் இருக்கு.
ஓகே, மீதி நைன் தௌசண்ட் இருக்கு.
ஒன்ஸ் அகேன் நான் வந்து என்ன பார்ப்பேன்னா கம்பெனில எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்கா அப்படிங்கறது பார்ப்பேன். ஜென்ரலா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the கம்பெனிஸ்ல ஒரு லட்சத்துக்கோ இரண்டு லட்சத்துக்கோ மேக்சிமம் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஒரு ஃபேமிலி பேஸ்டு ஃப்ளோட்டர் பாலிசி வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னாக்க ஏன் வந்து ஒரு நான் சூப்பர் டாப் அப்போ இல்லைன்னா ஒரு டாப் அப் பாலிசி ஏன் எடுக்கக்கூடாதுன்னு யோசிப்பேன். என்கிட்ட நீங்க பத்தாயிரம் இருக்கு, ஸோ அந்த பத்தாயிரத்துல ஏன் இன்னொரு ஒரு தௌசண்ட் ருபீஸோ இல்லைன்னா ஒரு eight hundred rupees per month கொடுத்தா எனக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கவரேஜ் கிடைக்குமான்னு பார்ப்பேன். ஸோ முதல்ல அஞ்சு லட்சம் வந்து கம்பெனி கொடுத்துருவாங்க. ஸோ அஞ்சு லட்சத்துக்கு மேலே உள்ள அந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு மட்டும் நான் ஒரு சூப்பர் டாப் அப் எடுப்பேன். ஸோ அதுல ஒரு ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் எடுத்து ஒதுக்கி வச்சிருவேன்.
இப்போ கம்பெனி கொடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை தாண்டி நம்ம வந்து ஒரு டாப் அப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இன்னும் கூட சேஃபு. ஸோ வந்து தௌசண்ட் ருபீஸ் அதில் போயிடும், மீதி எயிட் தௌசண்ட் ருபீஸ் இருக்கு.
இப்போ என்கிட்ட வந்து பேலன்ஸ் ஒரு எயிட் தௌசண்ட் இருக்கு. இப்போ இந்த எயிட் தௌசண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு நாலு கேள்வி என்னையே கேட்டுப்பேன். நாலு கேள்வி. முதல் கேள்வி நான் என்ன கேட்பேன்னா, இப்போ எப்போ இன்வெஸ்ட் பண்ணாலும் ஒரு கோல் பேஸ்டாக தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த கோல் வந்து மூணு வருஷத்துல வருதா, அஞ்சு வருஷத்துல வருதா, எட்டு வருஷத்துல வருதான்னு ஒரு டைம் லைன் அது வந்து ஒரு பேப்பர்ல எழுதிப்பேன். இது வந்து ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது நான் எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் எவ்வளவு அப்படிங்கிறதையும் எடுத்துப்பேன். இப்போ எனக்கு வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் அளவுக்கு எனக்கு போதுமா, அதாவது இது எல்லாமே வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும் போதுமா, இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட் பிளஸ் ஒரு ரெண்டு பர்சன்ட், ஃபிக்ஸட் டெபாசிட் பிளஸ் ஒரு மூணு percent, fixed deposit plus five percent, fixed deposit plus seven percent அந்த மாதிரியா வந்து எழுதிப்பேன் என்னோட ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன். மூணாவது நான் எந்த டேக்ஸ் பிராக்கெட்ல இருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்பேன். நான் வந்து ஒரு டென் பர்சன்ட் டேக்ஸ் பிராக்கெட்ல இருக்கேனா, டுவெண்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பிராக்கெட்ல இருக்கேனா. ஏன்னா இன்னைக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கூட ஒரு சேலரி இன்கம்க்கு உங்களுக்கு டேக்ஸ் கிடையாதுங்கும் போது நான் என்னோட டேக்ஸ் இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்பேன். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா என்னுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி அப்படிங்கிறத நான் செக் பண்ணி பார்ப்பேன். ஸோ என்னோட ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி வந்து எப்படின்னா, நான் மாசம் மாசம்லாம் நான் பார்க்க மாட்டேன், நான் வந்து என்னால் வந்து ஒரு லாங் டேர்முக்கு என்னால் வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாக்க அதை பேஸ் பண்ணி என்னோட சொல்யூஷன் இருக்கும். அப்போ என்கிட்ட எட்டாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க எனக்கு வரக்கூடிய கோல் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கு, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னா இரண்டே இரண்டு ஃபண்டு மட்டும் போதும். ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு, ஒரு மிட் கேப் ஃபண்ட். ஏன்னா பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருது. ஆனா போட்டுட்டு மறந்துடுவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மறக்க மாட்டேன். வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஃபண்டு ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணுதா ஒழுங்கா பண்ணலையா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவேன். Point number two. Point number three ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து கோல் முடிகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ண மாட்டேன். இப்போ கோல் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல முடியுதுன்னா நான் ரெண்டாயிரத்தி முப்பதுலயே வந்து நான் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட நான் என்ன பண்ணுவேன்னா அப்போலேருந்தே நான் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியுமா, என்னுடைய ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சுன்னா, அதாவது நான் எதிர்பார்க்கறது எஃப்டி பிளஸ் ஃபைவ் பர்சன்ட்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு எஃப்டி ஏழு பர்சன்ட், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பர்சன்ட்னா பன்னெண்டு பர்சன்ட். ஸோ அந்த பன்னெண்டு பர்சன்ட் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலேயே வந்துருச்சுன்னா நான் கடைசி வரைக்கும் நான் அதை வந்து வச்சுக்க மாட்டேன். அதை எடுத்து என்ன பண்ணுவேன்னா ஒரு சேஃபாக வந்து ஒரு கார்பரேட் பாண்ட் ஃபண்ட்லேயோ இல்லைன்னா ஒரு கிரெடிட் ரிஸ்க் ஃபண்ட்லேயோ இல்லைன்னா ஏன் ஒரு லிக்விட் ஃபண்ட்ல கூட நான் மூவ் பண்ணி வச்சிருவேன். ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட கோலை வந்து என்னால் ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். ஸோ என்கிட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னா ஒரு மிட் கேப் ஃபண்ட், ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட் அந்த மாதிரி போட்டு இன்வெஸ்ட் பண்ணிப்பேன். இல்லை இல்லை என்னோட கோல் டியூரேஷனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம் தான் இருக்குது, பத்து வருஷத்துக்குள்ள தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஒரு large and mid cap and ஒரு மிட் கேப் கூட எடுத்துக்கலாம். ஏன் large and mid cap large and mid கேப்னு ஏன் சொல்றோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு டாப் டூ ஃபிஃப்டி கம்பெனிஸை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் கிட்ட நீங்கள் போகும்போது அவர்கிட்ட என்ன சொல்லிடுறீங்கன்னா லார்ஜ் கேப்ல ஒரு நூறு கம்பெனி இருக்கு, மிட் கேப்ல ஒரு நூத்தி ஐம்பது கம்பெனி இருக்கு, இந்த இரநூத்தம்பது கம்பெனிலேருந்து நீங்க ஒரு முப்பதுல இருந்து நாற்பது கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு வந்து ஒரு வைடர் சாய்ஸ் அக்ராஸ் செக்டர் கிடைக்குது. ஸோ அதனால லார்ஜ் அண்ட் மிட் கேப் கொடுப்பேன். இல்லை இல்லை சார் எனக்கு வந்து ஒரு ஏழு வருஷம் தான் இருக்கு, அஞ்சு வருஷம் தான் இருக்கு என்னோட டியூரேஷன், எனக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் வந்தா போதும், பதினோரு பர்சன்ட் வந்தா போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் லார்ஜ் கேப் அந்த ப்ளூ சிப் அந்த மாதிரியான ஒரு ஃபண்டில் போட்டு அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
சார், இப்போ இன்வெஸ்ட் பண்ணுன்ற அந்த தாட் எப்போ வரும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் தொடர்ச்சியாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு தேவையை உணர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேகம் வரும். அப்படி தான் நம்ம வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இப்போ எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் கார் வாங்குறாங்க அப்படின்னா நம்மளும் ஒரு கார் வாங்கி வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வருது இல்லையா? அந்த பியர் குரூப்போடைய ப்ரெஷர்னால வாங்கக்கூடிய அந்த விஷயம். ஸோ அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்லையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன், மந்த்லி வந்து டென் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னா ஒரு இன்வெஸ்டராக எனக்கு என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட் தேவை? ஏன்னா நாளைக்கு வந்து என்னுடைய வேலை கன்ஃபார்மாக இருக்குமா இல்லையா அப்படின்ற எந்த ஒரு ஐடியாவும் எனக்கு கிடையாது. அடுத்த பத்து வருஷத்துல என்னுடைய க்ரோத் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தேதியில வந்து நான் ஓகே, ஸோ நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் வந்து ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளில் வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமா?
ஸோ அதாவது நான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்வேன்னாக்கா, ஒன்ஸ் நம்ம வந்து டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசிக்கலாம். ஒரு பேப்பர் எடுத்து வச்சு இது போகலாமா அது போகலாமா அப்படி போகலாமாங்கிறது டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் டே எடுத்துக்கோங்க, ஃபைவ் டேஸ் எடுத்துக்கோங்க, செவன் டேஸ் எடுத்துக்கோங்க, ஏன் டென் டேஸ் கூட எடுத்துக்கோங்க.
ஒன்ஸ் நம்ம வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளான் போட்டுட்டோம் அண்ட் இதை வந்து ஒரு கோல் பேஸ்ட் இன்வெஸ்டிங்காக நம்ம போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, once the investment journey start ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மாறக்கூடாது. ஏன்னா இதை போய் நீங்கள் ரெண்டு ஃப்ரெண்டு கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு நீங்கள் உங்களோட டாக்டர் கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கோங்க, தலைவலிக்குன்னு ஒரு டாக்டர் கிட்ட போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ரெண்டு டாக்டரும் ஒரே மாதிரி டயக்னோஸ் பண்ண மாட்டாங்க தலைவலிக்குன்னு போனா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நாலு டெஸ்ட் எழுதி சொல்லுவாங்க. நீங்க அந்த டெஸ்ட்டை முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் இன்டர்பிரிட்டேஷன் அப்படிங்கிறது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரே மாதிரி இருக்காது. அதே மாதிரி
இன்னைக்கு செகண்ட் ஒப்பீனியன் எடுக்கிறதுக்கே எல்லாரும் பயப்படுறாங்க.
கரெக்ட். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து என்ன சொல்றேன்னா, நீங்க நல்லா திங்க் த்ரூ பண்ணிட்டு நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்க. என்ன எடுக்கிறீங்கன்னா, இந்த பத்தாயிரம் ரூபாயில ஒரு இரண்டாயிரம் ரூபாய் வந்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் வச்சுக்கிறேன், இரண்டாயிரம் மூவாயிரம். இந்த பத்தாயிரத்துல ஒரு இரண்டாயிரம் மூவாயிரம் வந்து என்னோட குழந்தைங்களோட படிப்புக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இரண்டாயிரம் மூவாயிரம் வந்து நான் வந்து என்னோட வீட்டுக்காக, நான் வீடு கட்டணும், கனவு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் அக்யூமுலேட் பண்றேன்னு எப்போ முடிவு பண்ணிட்டேனோ, ஒன்ஸ் முடிவு பண்ண நீங்க அதுக்கப்புறம் நீங்க வந்து திருப்பி திருப்பி அதை வந்து பிரிச்சு பார்க்க கூடாது. அது வந்து ஒரு பேம்பு ட்ரீன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மூங்கில் மரத்துல வந்து முதல்ல ஒரு நாலஞ்சு வருஷம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கம்பவுண்டிங் க்ரோத்தே இருக்கவே இருக்காது. So the real compounding will happen only after the fifth year.
சரி, இப்போ ஒரு டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர் எவ்வளோ டைம் வந்து கொடுக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக?
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, அவர் எவ்வளவு நாள் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காரோ அந்த அளவுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் டைம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு வந்து வயசு இருபத்தெட்டு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டேட் வந்து ஃபிஃப்டி ஃபைவாக இருந்ததுன்னா நான் ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் கொடுக்கணும், ஃபிஃப்டி எயிட்டாக இருந்தால் ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் கொடுக்கணும், சிக்ஸ்டியாக இருந்தால் சிக்ஸ்டி வரைக்கும் கொடுக்கணும். இதில் வந்து எனக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, எனக்கு இருபத்தெட்டு வயசுல என்னால் பத்தாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும்னா என்னுடைய முப்பதாவது வயசுல என்னால் கண்டிப்பாக அந்த பத்தாயிரங்கிறது பதினோராயிரமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா என்னுடைய சேலரி லெவல்ஸ் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஒரு அஞ்சு பர்சன்டாவது மேலே ஏறும். ஒரு அஞ்சு பர்சன்ட் மேலே ஏறிட்டு தான் என்னுடைய சேவிங்ஸ் ரேட்டையும் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ண முடியுமான்னு. ஸோ எப்பப்பெல்லாம் அந்த மாதிரி நான் ஸ்டெப் அப் பண்ணி ஸ்டெப் அப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நான் இன்க்ரீஸ் பண்றேனோ என்னுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜை வந்து நான் குறைச்சிக்கிட்டே வரலாம். ஸோ அந்த ஐம்பத்தெட்டு வரைக்கும் நான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எப்போ என்னுடைய ஓவரால் கார்பஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் வருது, இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் என்னோட ஓவரால் கார்பஸ் வந்ததுன்னா அப்போ வந்து நான் டிசைட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, என்கிட்ட வந்து இப்போ இருபத்தஞ்சு லட்சம் கார்பஸ் இருக்கு, என்னால் ஒரு பத்து பர்சன்ட் என்னால் ரிட்டர்ன் எடுக்க முடியும் அப்படின்னா கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களால் ஆனுவல் ரிட்டர்ன் எடுக்க முடியுது. அப்படி பார்த்தீங்கன்னா மாசம் உங்களால் இருபதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒரு பாசிவ் இன்கம் மாதிரி வரும். சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான்ல பாசிவ் இன்கம் மாதிரி வரும். இன்னைக்கு உங்களுடைய செலவே வந்து வீடெல்லாம் இருக்கு உங்ககிட்ட, உங்களோட செலவே வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் இருக்குன்னா உங்களால ஏர்லி ரிட்டையர்மெண்ட் கூட பண்ண முடியும். ஸோ அதனால நீங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய லாஸ்ட் டேட் வரைக்கும் நீங்க இதை பிளான் பண்ணிக்கணும்னு சொல்லுவேன்.
சார், இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன்ன்றது எவ்ரிவேர் சார். இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷனை நீங்கள் ஃப்ரீயாக ஆக்சஸ் பண்ண முடியும். எப்படி நம்ம வந்து ஒரு விஷயத்த செய்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். யார்ட்டையும் போய் நம்ம நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு வீடியோஸும் இருக்குது, டெக்ஸ்ட்டும் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நிறைய ஃபினான்ஷியல் அட்வைசர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ do it your self மெத்தடில் பண்ணக்கூடியவங்க Nifty fifty, Nifty mid cap one fifty, Nifty small cap two fifty அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வந்து அந்த பத்தாயிரம் ரூபாயை நீங்கள் பிரித்து இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா மேபி ஒரு five years or ten years of time வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியான அப்ரோச்சா?
கண்டிப்பாக சரியான அப்ரோச். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, உங்களுடைய எமோஷன்ஸை நீங்கள் வந்து உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். Point number one. Point number two வந்து என்னன்னா, உங்களுக்கு வந்து லோ காஸ்ட் ப்ராடக்ட் வேணும். லோ காஸ்ட் ப்ராடக்ட்னா இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது தான் லோ காஸ்டான ப்ராடக்ட். நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்க்கல, முதல் ஆன்சருக்கு வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, உங்களுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஃபிக்ஸட் டெபாசிட் பிளஸ் ஒரு நாலு பர்சன்ட் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க சொன்ன நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்ல மட்டும் போட்டா போதும். ஆனா மினிமம் வந்து ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்கிற மாதிரி பாத்துக்கணும்.
இது எல்லா டைம்லையுமே ஒர்க் ஆகுதா சார்?
ஸோ இது அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ வந்து இப்போ ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காருன்னு வச்சுக்கலாமே, இல்லை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு மூணு வருஷம் போடுறாரு. மூணு வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் போடுறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் போடும்போது அவருக்கு ஒரு மனநிலை வந்து ஒரு பயமான ஒரு பயணம் மனநிலை வந்துடும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல மார்க்கெட் கரெக்ஷன் கீழே வந்துச்சு. அண்ட் எவ்ரி இப்போ லாஸ்ட் நீங்க வந்து ஒரு twenty four twenty five years எடுத்து பார்த்தீங்கன்னா, there are several corrections has happened. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு மேஜர் கரெக்ஷன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு மேஜர் கரெக்ஷன், ரெண்டாயிரத்தி இருபதுல சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கரெக்ஷன். இதே மாதிரியான கரெக்ஷன் இன் ஃபியூச்சர் கூட வரும். அதாவது எப்போ வரும்ன்றது நமக்கு தெரியாது. அதே டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டு எலெக்ஷன் இயர், இது வந்து ஒரு யார் வேணா அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்ல ஒரு எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா அன்னைக்கு இருக்கிற இண்டெக்ஸ் குறியீடு என்னன்றதை பாருங்க. டூ தௌசண்ட் நைன்ல ஒரு எலெக்ஷன் நடக்குதுன்னா அதனுடைய இண்டெக்ஸ் குறியீடை பாருங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல உள்ள இண்டெக்ஸ் குறியீடை பாருங்க, டூ தௌசண்ட் நைன்டீன்ல பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாருங்க. ஒவ்வொரு தடவையும் அது டபுள் ஆயிட்டே இருக்கு. அப்போ ஆயிரத்தி ஐநூறு இருந்ததுன்னா, நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நிஃப்டி இண்டெக்ஸ் ஆயிரத்தி ஐநூறு இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையில மூவாயிரமா இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மூவாயிரத்துல இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு வரையில ஆறாயிரம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆறாயிரம் இருந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரும்போது கிட்டத்தட்ட வந்து பன்னெண்டாயிரமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி நாலாயிரமா இருக்கு.
எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் வந்து க்ரோ ஆயிருக்கு.
எவ்ரி ஃபைவ் ஏன்னா நம்ம நம்மளுடைய எக்கானமி அந்த மாதிரியா இருந்ததுனால, நம்ம வந்து ஒரு குரோத் பேஸ்டு எக்கானமியா இருந்ததுனால, பாப்புலேஷன் நிறைய இருந்ததுனால இந்த மாதிரி இருக்கு.
சரி, இப்போ நிஃப்டியோடைய ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ்ன்றது எப்படி சார் இருக்கு? இப்போ நான் சொன்ன அந்த நிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை நிஃப்டி மிட் கேப் ஒன் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், நிஃப்டி ஸ்மால் கேப் டூ ஃபிஃப்டியாக இருக்கட்டும், ஆன் ஆவரேஜ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு?
அதாவது ஸோ பழைய ரிட்டர்ன்ஸை எடுத்து நீங்க வந்து ஃபோர்காஸ்ட் பண்றதுங்கிறது ஒரு கரெக்டான இது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்போ நம்ம இது ரெக்கார்ட் பண்றது செப்டம்பர் மாசம் நம்ம ரெக்கார்ட் பண்றோம்னு வச்சுங்களேன். நீங்க செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரிட்டர்ன் வந்து ஒரு ஸ்மால் கேப்லயோ மிட் கேப்லயோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பர்சன்ட், இருபத்தாறு பர்சன்ட், முப்பது பர்சன்ட் வரும். டிபெண்டிங் அப்பான் எந்த இண்டெக்ஸ் எடுக்கிறீங்களோ அது பொறுத்து இருக்கும். கோயிங் ஃபார்வர்ட் அந்த மாதிரி வரும்னா கோயிங் ஃபார்வர்ட் அந்த மாதிரி வராது. கோயிங் ஃபார்வர்ட் அதாவது நான் சொல்றது வந்து என்னன்னா, ரெண்டாயிரத்தி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடக்கிற எலெக்ஷன்ல நீங்க பார்க்கக்கூடிய சிஏஜிஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட் எதிர்பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு சரியான குறியீடுன்னு சொல்லலாம். நீங்க டிபெண்டிங் அப்பான் அந்த ரிஸ்க் லெவல் அது பதினொன்னாவும் இருக்கலாம், பதினாலு பர்சன்ட் கூட வரலாம். ஸ்மால் கேப் அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெறும் டாப் ஃபிஃப்டி லார்ஜ் கேப்ல மட்டும் தான் போட்டீங்கன்னா வெறும் லெவன் பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார், இப்போ நம்ம பேசும்போது ஹெல்த் இன்சூரன்ஸு, டேர்ம் இன்சூரன்ஸ் ரெண்டு விஷயத்தையும் பேசியிருந்தோம். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, எது பெஸ்ட்டான ஹெல்த் இன்சூரன்ஸு, இது டேர்ம் இன்சூரன்ஸு, எங்கே போய் நம்ம எடுக்கணும், சரியான இன்சூரன்ஸ் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய கிளைம் ரிஜெக்ஷனை பார்க்க முடியுது. அப்படின்றப்ப அவங்க வந்து ரொம்ப கான்ஷியஸாக நம்ம வந்து செலவு பண்ண போகிறோம், நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பணம் போட போகிறோம் அப்படின்னா சரியான ஹெல்த் இன்சூரன்ஸையும் டேர்ம் இன்சூரன்ஸையும் எப்படி எடுக்கிறதுன்ற சந்தேகம்.
ஜென்ரலாக வந்து கார்பரேட்ல நீங்க ஒர்க் பண்றீங்க, அந்த எம்ப்ளாயியே கவர் பண்றாங்கன்னா அது வந்து பர்ஃபெக்ட்லி ஃபைன். அந்த மாதிரியான ஒரு இதில் பண்ணி முடிக்கிறது பெட்டர். அப்படி இல்லை நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ்மேன் மாதிரி இருக்கீங்க, ஒரு எம்எஸ்எம்இ மாதிரி ஒரு சின்ன சிறு குறு தொழில் பண்றீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா உங்க பேங்கர் கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். பேங்கர்னா நான் என்ன சொல்றேன்னாக்க, இப்போ வந்து ஒரு சிட்டி யூனியன் பேங்க் இருக்கு, ஃபெடரல் பேங்க் இருக்கு, கரூர் வைசியா பேங்க் இருக்குன்னா அந்த மாதிரி பேங்க்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு குரூப் லெவல்ல வந்து ஒரு ஒரு டைப் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ நீங்களா போய் டைப் பண்றதை காட்டிலும் அந்த மாதிரி ஒரு டைப்ல போகும்போது என்ன ஆயிடுதுன்னா அந்த கார்பரேட் அம்பர்லாக்குள்ள வருது. அண்ட் ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிஸ்க் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களோட ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிஸ்க் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ அதனால உங்களோட ப்ரீமியம் லெவல்ஸும் கம்மியா இருக்கும். ஸோ இப்போ நீங்க இருபத்தஞ்சு வயசு தான் இருக்கீங்க, இருபத்தெட்டு வயசுலாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இண்டிவிஜுவலா போய் ட்ரை பண்றதுக்கு பதிலாக நான் வந்து எனக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்டா எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாருங்க. இதே மாதிரி ஒரு பிக் பிரைவேட் செக்டர் கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய சொல்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க வந்து இருபதாயிரம் கட்டுங்க, இருபத்தையாயிரம் கட்டுங்கன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ ஜென்ரலாக நீங்க சொன்னீங்க இப்பவே வந்து நிறைய சாட் ஜிபிடி இருக்கு, ஜெமினி இருக்கு, என்னென்னமோ இருக்கு. நீங்க வந்து நீங்க எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா ஃபீட் பண்ணி கூட நீங்க கேட்டு பார்க்கலாம். ஸோ ஜென்ரலா வந்து பையர் பி அவேர்னு சொல்லுவோம். என்னை பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா எப்பவுமே வந்து ஒரு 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 புரோக்கரோ இன்சூரன்ஸ்ல நான் வந்து ஏஜென்ட் சொல்ல மாட்டேன். ஏஜென்ட் வேற, புரோக்கர் வேற. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னா என்னன்னா அவர் வந்து ஒரே கம்பெனியோட டைப் பண்ணி வச்சிருப்பாரு. இப்போ நான் ஸ்டார் ஹெல்த்னா நான் ஸ்டார் ஹெல்த் ப்ராடக்ட் மட்டும் கொடுத்தேன்னா நான் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸோட ஏஜென்ட். இப்போ நான் இன்சூரன்ஸோட புரோக்கரா இருந்தேன் அப்படின்னா கிளைண்ட்டை வந்து நான் ஃப்ரண்ட்ல கொண்டு வந்துட்டு நான் வந்து ஒரு கம்பேரிசன் சார்ட் கொடுத்துருவேன். ஸோ புரோக்கரா இருந்தேன்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எல்லாத்துக்கும் பாயிண்ட் ஆஃப் சேல்னு சொல்லுவோம். என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தினுடைய கம்பேரிசனையும் கொடுத்துருவோம். இப்போ நீங்க சென்னையில இருந்து பண்றீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். பாம்பேல இருந்து பண்ணீங்க, உங்க கிளைண்ட் வந்து பூனேல இருக்காங்கன்னா பூனேல இருக்கவங்களுக்கு ரெண்டு மூணு விதமான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இல்ல சார் நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன் அப்படின்னா கோயம்புத்தூருக்குள்ள ஆப்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும். ஏன்னா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவோம். அந்த நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் ஒவ்வொருத்தருடைய டைப் வேற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல கேர் ரொம்ப நல்லா கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி எர்கோ ரொம்ப நல்லா கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல ஸ்டார் ஹெல்த் சூப்பரா கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல ஐசிஐசிஐ லம்பார்டு சூ சூப்பரா கொடுக்கறதுக்கான இருக்கு, மணிப்பால் சிக்னா நல்லா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பப்ளிக் செக்டர் இன்சூரன்ஸ் கம்பெனிஸும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்க இந்த புரோக்கர் வச்சு பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு கிளைம் ரிஜெக்ஷன்ற ஒரு வேர்டை நீங்க யூஸ் பண்ணீங்க, அந்த கிளைம் ரிஜெக்ஷன் வரும்போது என்ன ஆகுதுன்னா, you have one more person to genuineness சொல்றதுக்காக அவர் போனால் அவர் கரெக்டாக சொல்லிடுவார் எந்தெந்த இடத்துல நீங்க என்னென்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பாலிசி எடுக்கும்போது எந்த விதமான இதையும் மறைக்காம எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ பேசிக்காக வந்து கம்பேரிசன் வந்து நம்ம பார்க்கணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு கிளைம் ரேஷியோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஃபீட்பேக்கையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோடைய பிகினிங்லேயே நான் கேட்டேன், உங்கள்கிட்ட வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படின்னா அதை எப்படி நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து நிறைய அதுக்கு ஸ்ட்ராட்டஜிலாம் சொன்னீங்க. இப்போ ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா நான் கொடுக்குறேன். எவ்ரி மந்த் வந்து செந்தில் சார்ட்ட நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன் எனக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு.
ம்
எப்படி என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவீங்க?
கரெக்டா. ஸோ நீங்க என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நான் ஜென்ரலாக வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளான் மாதிரி ஒன்று போடுவேன். அந்த ஃபினான்ஷியல் பிளான் வந்து ஒரு டூ டு த்ரீ பேஜஸ் இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். அந்த ஃபினான்ஷியல் பிளானை நான் கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் வந்து என்னன்னா, என்னுடைய நீட்ஸ் என்ன, என்னுடைய வாண்ட்ஸ் என்ன, என்னுடைய டிசையர்ஸ் என்னன்னு எழுதிப்பேன். Needs, wants and desires. So என்கிட்ட இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் தான் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ், நீட்ஸ்னா கண்டிப்பா உள்ள தேவைகள்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ
இல்லை, இப்போ என்னுடைய தேவைகள் போக நான் உங்கள்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக, எப்படி நீங்கள் ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுவீங்க?
கரெக்ட். ஆ நான் அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜியே வந்து என்னன்னா, எனக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் எவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்றேன். ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்னா என்ன? நான் வந்து வேலைக்கு போக வேண்டாம், எனக்கு பிடிச்ச தொழிலை ஏதோ ஒன்று பண்ணணும்னு பார்க்குறேன். எனக்கு வந்து செக் என்னோட ஹாபியை நான் பர்சியூ பண்ணணும்னு பார்க்குறேன். இப்போ என்னுடைய ஹாபியை பர்சியூ பண்ணணும்னு பார்க்குறேன்னா எனக்கு ஒரு பெரிய கார்பஸ் வேணும். இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரூபாய் நீங்க எனக்கு ஐம்பதாயிரம் நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்க, இந்த ஐம்பதாயிரம் எனக்கு வந்து ஒரு அடுத்த ஒரு பத்து வருஷம் எனக்கு நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நான் உங்களால ஒரு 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 கோடி ரூபாய் என்னால் ஜென்ரேட் பண்ண முடியுமான்னு பார்ப்பேன். நான் ஒரு கோடி ரூபாய் ஜென்ரேட் பண்ணிட்டேன்னா எனக்கே வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வந்துடும். என்ன ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வரும்னா, நான் எப்போ ஒரு ஒன் குரோர் என்னோட கார்பஸ் சேர்க்கிறேனோ, இந்த கார்பரேட் ஜாபுக்கு இந்த நைன் டு ஃபைவ் மண்டே அன்னைக்கு மார்னிங் வேலைக்கு போகணும், பத்து மணிக்கு மீட்டிங் அட்டன் பண்ணணும், இந்த மாதிரிலாம் வேண்டாம எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு அப்போதான் நான் வந்து இந்த நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ் சொல்றேன் பார்த்தீங்களா. என்னுடைய தேவைகள் வந்து எனக்கு இருபதாயிரம் ரூபாய் இருந்தா போதும், பத்தாயிரம் ரூபாய் இருந்தா போதும்னா அந்த நீட்ஸ் அண்ட் வாண்ட்ஸ் நான் பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு அதனுடைய லாஞ்சிவிட்டி பார்த்துக்கிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, I will split the investments. So இந்த ஐம்பதாயிரத்துல நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, minimum forty percent minimum forty percent வந்து என்னுடைய லாங் டேர்ம் கோல்ஸ், என்னுடைய ரிட்டையர்மெண்ட் கோல்ஸ். ஏன்னா எல்லாத்துக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். இப்போ நீங்க கல்யாணத்துக்காக போறீங்க அப்படின்னா லோன் கொடுத்துருவாங்க. பர்சனல் ஏதாவது ஒன்று அவசரம்னா ஒரு பர்சனல் லோன் கொடுத்துருவாங்க. ஆனால் நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டு நான் வீட்டில் இருக்க போறேன், நான் அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் நான் வீட்டில் தான் இருக்க போறேன், எனக்கு ஒரு லோன் கொடுங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்கு யாருமே லோன் கொடுக்கறது கிடையாது. ஸோ அந்த காரணத்துக்காக நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் சேர்க்கணும். ஸோ ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து என்னுடைய லாங் டேர்ம் நீட்ஸ்க்கு வச்சுப்பேன். அடுத்த ஒரு தேர்ட்டி பர்சன்ட் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா ஒரு மீடியம் டேர்ம் நீட்ஸ்னு சொல்லுவேன். மீடியம் டேர்ம் நீட்ஸ்னா என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள எனக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ, அதாவது அஞ்சு வருஷத்துல இருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ, எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா அதை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்பேன். மிச்சம் இருக்கிற தேர்ட்டி பர்சன்ட் வந்து என்ன பண்ணுவேன்னா, I will keep it for that first five இயர்ஸ்க்குள்ள கோல்ஸ்க்கு பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி என்னால் பண்ண முடிஞ்சுன்னா ரொம்ப சீக்கிரமா ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அச்சீவ் பண்ணலாம் சார்.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.